செங்கல்பட்டில் அரசு பேருந்தில் ஆபத்தை உணராமல் மாணவர்கள் படிக்கட்டில் தொங்கியபடி சென்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நவீன் வழங்கிக்கலாம். நவீன், வணக்கம். அந்த மாணவர்கள் தொடர்பான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். அதாவது செங்கல்பட்டு புதிய பேருந்து நிலையத்திலிருந்து சுற்றுவட்டார கிராமப்புறங்களுக்கு வந்து ஏராளமான பேருந்துகள் வந்து இயக்கப்பட்டு வருகின்றன. இதில் குறிப்பாக பினாயூர், பிலாப்பூர், மெய்யூர் உள்ளிட்ட கிராமங்களுக்கு செல்லக்கூடிய அரசு பேருந்துல செங்கல்பட்டு அரசு தொழில் பயிற்சி மையத்தில் பயின்று வரும் மாணவர்கள் அந்த பேருந்தின் கதவை கூட மூட விடாமலும் பயணிகளை பேருந்திலிருந்து இறங்கவும் ஏறவும் விடாமல் படிக்கட்டில் தொங்கிக் கொண்டு பேருந்தை தட்டி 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 ஓசையை எழுப்பி பேருந்தில் பயணிக்கும் பயணிகளுக்கு தொடர்ந்து இடையூறு ஏற்படுத்தி வருவதாக ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. இந்த இந்த நிலையில இன்று காலை பினாயூர் செல்லக்கூடிய அரசு பேருந்துல தொடர்ந்து மாணவர்கள் படிக்கட்டுகளில் தொங்கிக் கொண்டும் அரசு பேருந்தின் பக்கவாட்டில் உள்ள கதவுகளை அடித்துக் கொண்டும் ஓசை எழுப்பிக் கொண்டும் அவர்கள் வந்து தொடர்ந்து பயணித்து வந்தனர். இது தொடர்பாக அந்த ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் அந்த மாணவர்களிடம் கேட்டால் அவர்கள் தங்களை தகாத வார்த்தைகளால் பேசி அவர்களை வந்து அடிக்க முற்படுவதாகவும் ஓட்டுநர்களும் மற்றும் நடத்துனர்களும் வேதனை தெரிவிக்கின்றனர். இந்த சம்பவத்தில் ஈடுபடக்கூடிய மாணவர்களை கண்டறிந்து அவர்கள் அவர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் வந்து கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். இந்த பேருந்து மட்டுமல்லாமல் இந்த செங்கல்பட்டு புதிய பேருந்து நிலையத்திலிருந்து அரசு தொழில் பயிற்சி மையம் வழியாக செல்லக்கூடிய அனைத்து பேருந்துகளிலும் மாணவர்கள் இது போன்ற சம்பவங்களில் ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இந்த பயணிகளும் ஓட்டுநர் நடத்துநர்களும் கோரிக்கை வந்து வைத்திருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி நவீன்.